THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. திரையுலக வாழ்க்கையிலும் வசதி வாய்ப்பிலும் எவ்வளவு உயரத்தில் இருந்தாரோ அதே அளவிற்கு கஷ்டமும் பட்டுள்ளார் நடிகை சாவித்ரி. இளகிய மனம் கொண்ட நடிகை சாவித்ரி பலருக்கும் வாரி வாரி கொடுத்த நிலையில் அவர் கஷ்டப்படும் போது அவர் நம்பி இருந்தவர்களே இவருக்கு கை கொடுக்காமல் போனதுதான் சோகத்தின் உச்சமாக உள்ளது. சமீபத்தில் கே விஜயா சாவித்ரியின் நல்ல குணத்தை பற்றியும் அவருக்கு தான் தக்க சமயத்தில் உதவி செய்தது குறித்தும் பகிர்ந்து கொண்டுள்ளார். சாவித்ரி பற்றி அவர் பேசும்போது, ஒருமுறை சாவித்ரி பயணம் செய்த ரயிலில் கே விஜயாவும் பயணம் செய்தாராம். விஜயவாடாவிலிருந்து சென்னைக்கு பயணித்துக் கொண்டிருந்த போது சாவித்ரியும் அவரது உதவியாளரும் முதல் வகுப்பு பெட்டியில் ஏறியுள்ளனர். டிசி வந்து டிக்கெட் கேட்டபோது சாவித்ரி தன்னிடம் டிக்கெட் இருப்பதாக நினைத்து உதவியாளரிடம் கேட்க, நிகழ்ச்சியாளர்கள் ரயில் டிக்கெட் புக் பண்ணியதால் அவர்களிடமிருந்து டிக்கெட் பெறாமல் ரயிலில் ஏறியது பற்றி உதவியாளர் கூறியுள்ளார். டிசி சாவித்ரியிடம் டிக்கெட்டை காட்ட சொல்லியுள்ளார் அல்லது பணம் செலுத்த கூறியுள்ளார் அல்லது அடுத்த நிலையத்தில் இறங்கும்படியும் கூறியுள்ளார். தன்னுடைய நிலை பற்றி சாவித்ரி டிசிக்கு விளக்கி கூறிக்கொண்டிருந்த நேரத்தில் சாவித்ரியின் குரலை அடையாளம் கண்டு கொண்ட விஜயா அது சாவித்ரி என்பதை உணர்ந்து உடனடியாக அங்கு சென்றுள்ளார். தன் கையிலிருந்து பணத்தை கொடுத்து சாவித்ரிக்கு உதவி செய்தாராம். இதனால் சாவித்ரி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். விஜயாவை கட்டிப்பிடித்து, மிக்க நன்றியம்மா, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சீங்க, நான் வீடு திரும்பியவுடன் உங்கள் பணத்தை அனுப்பிவிடுவதாக கூறி அட்ரஸ் வாங்கி வைத்து கொண்டாராம். பின்னர் 2 நாட்களில் டிரைவரிடம் தனக்கு உதவிய விஜயாவுக்கு பணத்தை திரும்ப கொடுக்கும்படி கூறி அனுப்பினாராம். இந்த தகவலை தான் கே விஜயா தற்போது பகிர்ந்து கொண்டுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.